Students, welcome to Moon Academy. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி நம்ம ஸ்டார்ட் பண்ண ஒரு டாபிக் இந்து புத்தெழுச்சி இயக்கம். அதில் வந்து நம்ம எதை பற்றி பார்த்துருக்கோம், ஆரிய சமாஜத்தை பற்றி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம அடுத்து எதை பற்றி பார்க்க போறோம்னா ராமகிருஷ்ணா மிஷன். ஓகேங்களா? ஸோ ராமகிருஷ்ணா மிஷன்னா எது, யார் ஓப்பன் பண்ணது, யாருக்காக ஓப்பன் பண்ணாங்க, யாரோட கருத்துக்களை போதிச்சாங்க, அதை பற்றிய ஒரு கதையும் ஒரு முக்கியமான TOP 10 QUESTIONS இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போவோம். ராமகிருஷ்ணா மிஷன். ஓகேங்களா? ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்ற ஒருத்தரை பற்றி பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் ராமகிருஷ்ண மிஷன் நமக்கு என்ன தெரியும். ஓகேங்களா? ஸோ என்னது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஓகேங்களா? ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கல்கத்தாவுக்கு அருகில் உள்ள தட்சிணேஸ்வரம், என்ன ஊரு? தட்சிணேஸ்வரம்னு சொல்லுவாங்க. அந்த ஊரை சேர்ந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகேங்களா? சரி சார், இவர் யார் சார்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து ஒரு கோயில்ல பூசாரி, ஐயராக இருந்தவர். யாரா இருந்திருக்காரு இவரு? ஒரு கோயிலோட பூசாரி, ஐயராக இருந்தவர் தான் யாருன்னா இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். எந்த ஊர்லனா தட்சிணேஸ்வரத்துல உள்ள கோயில்ல பூசாரியாக, ஓகேங்களா, அர்ச்சகராக இருந்தவர், ஏழையான ஒரு அர்ச்சகராக இருந்தவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகேங்களா? ஸோ இது எந்த டாபிக் வருது? இந்து புத்துணர்ச்சி இயக்கத்தில் வருது. ஸோ இவர் என்னதான் பண்ணியிருப்பாரு, இந்து மதத்தில் உள்ளதை ப்ரொமோட் பண்ணியிருப்பார். இந்து மதம்னா இப்படிதான் இருக்கும், எல்லாருமே இந்து மதத்துல இருக்கணும்னு சொல்லி கூறியவர் தான் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்களின் காலம் என்ன? ஸோ இவர் எப்ப இருந்து எப்ப வரைக்கும் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த காலம்னா 1836ல இருந்து 1886, இதுதான் என்ன அவருடைய காலம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் யாருடைய பக்தர்? ஓகேங்களா? ஸோ இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்னவா இருந்தார்? கோயில் பூசாரியா இருந்தார். இவர் எந்த கடவுளுடைய மிக தீவிரமான பக்தர்னா காளி. காளி தேவி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய மிகப்பெரிய பக்தர். ஓகேங்களா? ஸோ இவர் காளி தேவியை பத்தி இவர் என்னன்னு சொல்லியிருப்பாருன்னா, காளி தேவியின் திருவிளையாடல்கள் வந்து முடிவற்றது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவருடைய கோட்பாடுகள்லாம் என்னவா தெரியுமா இருக்கும்? எல்லா உயிர்களுமே, வாழ்கின்ற எல்லா உயிர்களுமே இறைவன் தான். சரிங்களா? அதனால இறைவனுக்கு, மக்களுக்கு, வாழ்கின்ற உயிருக்கு நான் தொண்டு செய்வதே இறைவனுக்கு தொண்டு செய்வதற்கு சமம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்கின்ற அனைத்து உயிர்களுமே இறைவனேன்னு சொல்லிட்டார். ஓகேங்களா? சோ நான் வந்து இந்த வாழ்ற உயிருக்கு ஒரு சேவை செஞ்சேன்னா அதுதான் இறைவனுக்கு செய்யற சேவைன்னு சொல்றாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஜீவன், உயிர்கள்னு சொல்லுவாங்க, ஜீவன், இந்த வார்த்தையிலிருந்து தான் சிவன்ற வார்த்தை உருவாச்சுன்னு சொல்லுவார். ஜீவன் என்ற வார்த்தையே சிவன் என்ற வார்த்தை என்று உருவாகியன்னு சொன்னவர் யாருன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் யாருடைய பக்தர்? காளி தெய்வத்தை, காளியோட பக்தர். ஓகேங்களா? சோ அடுத்து பாருங்க, ராமகிருஷ்ண மிஷனை தொடங்கியவர் யார்? இப்ப நம்ம டாபிக்ல வரும் ராமகிருஷ்ண மிஷன். ஓகேங்களா? ஸோ இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார்ல, அவரை வச்சுதான் இந்த மிஷனை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அவருடைய கருத்துக்களானது என்னது, எல்லா உயிருமே சமம், இவங்களுக்கு சேவை பண்றதுக்கெல்லாம் வாழ்கின்ற உயிருக்கு சேவை பண்ணோம்னா அது வந்து கடவுளுக்கு சேவை பண்றதுக்கு சமம்னு சொல்றாங்கல்ல. இதை வச்சு ஒரு மிஷனை தொடங்குறாங்க. யார் சார் தொடங்குறதுன்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சீடர்கள். ஓகேங்களா? அவருக்கு கருத்தை கேட்டுட்டு இருப்பாங்க நிறைய சீடர்கள், அவங்க தான் இதை திறப்பாங்க. அதை திறந்தவர்ல முக்கியமான சீடர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் தான் இருக்கிறதுலே முக்கியமான ஒரு சீடர். ஓகேங்களா? ஸோ இவர் தான் அவருக்கு முதன்மை சீடர். யாருக்கு? நம்மளுடைய ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய முதல் சீடர் யாருன்னா, முக்கியமான சீடர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். அவர் தான் ராமகிருஷ்ண மிஷனை ஓபன் பண்ணியிருப்பாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, சுவாமி விவேகானந்தர் அவர்கள் யாருடைய சீடர்? அதே கேள்விதான். சுவாமி விவேகானந்தர் யாருடைய சீடர்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர். ஓகேங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சரோட சீடர் தான் யாரு? சுவாமி விவேகானந்தர். அடுத்து பாருங்க, சுவாமி விவேகானந்தர் அவர்களின் காலம் என்ன? ஓகேங்களா? ஸோ 1863 1902. ஓகேங்களா? 1863 இருந்து 1902 தான் யாருடைய காலம்? சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய காலம். மேல இதுக்கு முன்னாடி இன்னொரு காலம் பார்த்தோம், அது யாரோடது? அது வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரோட காலத்தை பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, சுவாமி விவேகானந்தர் அவர்களின் இயற்பெயர் என்ன? ஓகேங்களா? சுவாமி விவேகானந்தர் அவர்களின் இயற்பெயர் என்னன்னா நரேந்திரநாத் தத்தா. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் தெரிஞ்சுக்காது, சுவாமி விவேகானந்தர் விவேகானந்தர்னே கூப்பிட்டு வந்திருக்கோம். அவருடைய இயற்பெயர் என்னன்னா நரேந்திரநாத் தத்தா. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, 1893 உலக சமய மாநாடு எங்கு நடந்தது? ஓகேங்களா? ஸோ உலக சமய மாநாடுன்னா என்னன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்கள், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ், சீக்கியர்கள், எல்லா மதங்களையும் கலந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க உலகத்துக்கே காமனா. ஓகேங்களா? ஸோ அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்கு எங்க நடந்துச்சு? 1893 எங்க நடந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. எங்க நடந்துக்குன்னா பாருங்க, சிக்காகோ. ஓகேங்களா? சிக்காகோல இருக்கக்கூடிய, சிக்காகோல தான் எங்க இருக்கு? லண்டன், அமெரிக்கால இருக்கு. ஓகேங்களா? அமெரிக்கால எங்க இருக்கு, என்ன இருக்கு? சிக்காகோன்ற இடம் இருக்கு. அந்த இடத்துல தான் என்ன நடந்திருக்கு? 1893 உலக சமய மாநாடு நடந்து உள்ளது. ஓகேங்களா? சோ இதுல யார் சார் கலந்துக்குவாங்க அப்படின்னா ராமகிருஷ்ண மிஷன் இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு யார் போயிருப்பாங்க இந்து மதத்துக்காக? நம்ம விவேகானந்தர் போயிருப்பார். விவேகானந்தர் போயிருப்பார். ஓகேங்களா? எங்க போயிருக்காரு? சிகாகோவுக்கு போயிருக்காரு. அங்க நடந்த உலக சமய மாநாட்டில் கலந்து கொள்றாரு. எந்த வருஷம்? 1893. அங்க போய் இவர் இந்து மதத்தை பத்தி பேசி உலகம் முழுக்க பெரிய ஃபேமஸ் ஆகுறாரு. ஓகேங்களா? இவருடைய புகழ் எல்லா இடத்துலயும் பரவுது. விவேகானந்தர் ஒருத்தர் இருக்காரு, அவர் நல்லா பேசுறாரு, இந்து மதத்தை பத்தி நல்லா பரப்புறாருன்னு சொல்லி உலகம் முழுக்க ஃபேமஸ் ஆகுறாரு. ஓகேங்களா? சோ அடுத்த கேள்வி பாருங்க, சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்த தினம் எந்த தினமாக கொண்டாடப்படுகிறது? ஓகேங்களா? ஸோ சுவாமி விவேகானந்தரோட பிறந்த நாள் என்னைக்குன்னா ஜனவரி 12. ஓகேங்களா? ஸோ ஜனவரி 12 தான் யார் பிறந்தாங்கன்னா சுவாமி விவேகானந்தர் பிறந்தது. அந்த நாளை வந்து நம்ம இந்திய நாட்டில் என்னவா கொண்டாடுறோம்னா தேசிய இளைஞர் தினம்.
ஓகேங்களா? நேஷனல் யூத் டே, தேசிய இளைஞர் தினமாக ஜனவரி 12ஆம் தேதி கொண்டாடுறோம். ஏன் சார் இவர் பிறந்தனால நம்ம இளைஞர்கள் தினமா கொண்டாடுறோம் அப்படின்னு ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவருடைய பேச்சுக்கள் எல்லாமே எப்படின்னா இளைஞர்களை கவர்ற மாதிரி இருந்துச்சு. பழைய சடங்குகள், மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிச்சிட்டு இந்து மதத்திலேயே நம்ம இருக்கலாம், நம்மளா புதுசா வழிமுறைகளை உருவாக்கலாம், புதுசா உருவாக்குற உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உருவாக்கணும், இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி இவரோட பேச்சு இருந்துச்சு. இவரோட பேச்சை கேட்டுட்டு நிறைய மக்கள் வந்து விடுதலைக்காக போராடினாங்க. அது இளைஞர்கள் குறிப்பா விடுதலைக்காக போராடினாங்க. ஸோ அதனால இவருடைய பிறந்தநாள் என்னவா கொண்டாடினாங்க? தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடினார்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த கடைசி கொஸ்டின் பாருங்க. சுவாமி விவேகானந்தர் அவர்களின் சீடர் யார்? ஓகேங்களா? ஸோ சுவாமி விவேகானந்தர் யாருடைய சீடர்னா நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய சீடர். ஓகேங்களா? ஸோ இப்ப சுவாமி விவேகானந்தர் அவரோட சீடர் யாருன்னா நிவேதிதா தேவின்னு சொல்லுவாங்க. நிவேதிதா தேவி, புரியுதுங்களா? இந்த நிவேதிதா தேவி யாருன்னா இவங்க வந்து ஒரு அயர்லாந்தை சேர்ந்த ஒரு பெண். ஓகேங்களா? இவங்க வந்து முதல் முதல்ல சுவாமி விவேகானந்தர் லண்டன்ல தான் பார்ப்பாங்க. லண்டன் போயிருப்பாரு, அந்த இடத்துல பார்த்துருக்காங்க. அங்க போயிட்டு இவரோட கருத்துக்கள்லாம் புடிச்சு போனனால இவங்களுக்கு இவர் கூடயே சேர்ந்துட்டு எங்க வந்துருவாங்க? இவரோடய சேர்ந்து ராமகிருஷ்ண மிஷன் அடுத்தது பாத்தீங்கன்னா அங்க வந்து சேர்ந்துருவாங்க, கல்கத்தாக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அங்க வந்துட்டு இவரை குருவா ஏத்துக்குவாங்க. ஓகேங்களா? குருவாத்து சீடர். இப்ப விவேகானந்தரின் சீடர் யாருன்னா நிவேதிதா தேவி. விவேகானந்தர் யாருடைய சீடர்னு கேட்டாங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய சீடர் தான் விவேகானந்தர். ஓகேங்களா? இந்த நிவேதிதா தேவி யாருன்னா பாரதியாரோட அரசியல் குரு. பாரதியாரின் அரசியல் குரு யாருன்னா இந்த நிவேதிதா தேவி. புரிஞ்சுங்களா? இவ்வளவுதான் கதை, வேற எதுவுமே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒருத்தர் பார்த்தோம். கல்கத்தாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தட்சிணேஸ்வரம் அப்படின்ற ஊர்ல வந்து ஒரு சாதாரண ஐயரா இருக்காரு. இந்து மதத்துக்காக நிறைய பேசுறாரு. இவருக்கு நிறைய சீடர்கள் இருக்காங்க. 1886ல இறந்துருவார் இவர். ஓகேங்களா? ஸோ 86ல இறந்ததுக்கு அப்புறம் இவரோட சீடர்கள்லாம் சேர்ந்து இவருடைய கருத்துக்களை வச்சு ஒரு மிஷன் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க. அந்த அமைப்பு பேர் தான் ராமகிருஷ்ண மிஷன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முதன்மை சீடரா இருந்தவர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர் இருக்காரு. அவர் அந்த மிஷனை ஃபுல்லா பாத்துக்கிறாரு. விவேகானந்தரோட இயற்பெயர் என்ன? நரேந்திரநாத் தத்தா. ஓகேங்களா? ஸோ இவரும் நிறைய இந்து மதத்தை பத்தி நிறைய பேசுறாரு, கருத்துக்களை சொல்றாரு. அதே மாதிரி 1893ல நடக்கக்கூடிய உலக சமய மாநாடு எங்க நடக்குது? சிக்காகோல நடக்குது. அதுல வந்து யார் கலந்துக்கிறா? சுவாமி விவேகானந்தர் வந்து பரப்புரையார் சொற்பொழிவு நடத்துறாரு. அந்த சொற்பொழிவு உலகம் முழுக்க பேசப்படுகிறது, ஒரு புகழ் அடைகிறார். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? இவருடைய சீடரா வந்து ஒருத்தவங்க ஜாயின் ஆகிறாங்க. அவங்க யாருன்னா நிவேதிதா தேவி. புரிஞ்சுங்களா? இதுதான் என்னதுன்னா ராமகிருஷ்ண மிஷனை பத்தி முக்கியமான விஷயங்கள் நம்ம புக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு டாபிக், அடுத்த ஒரு சமாஜத்தை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். Thank you.